Hello, welcome to our channel. இன்றைக்கி ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டியான உருளைக்கிழங்கு வத்தல் வாங்க வீட்லேயே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து நல்லா கெடாமல் இருக்கும். இதுக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். நான் சும்மா டெமோக்காக வந்துட்டு நான் கொஞ்சமாக செய்கிறேன். நீங்கள் வந்து நிறைய அளவில் செஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு கெடாது. நல்லா உருளைக்கிழங்கு வந்துட்டு மண் டஸ்ட் எல்லாம் இல்லாமல் நல்லா வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ண உருளைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் காய் துருவுறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு சீச்சி எடுத்துக்கலாம். மேலே சீவுனிங்கன்னா இது போல் நம்மளுக்கு ரவுண்டாக கிடைக்கும். நான் ரொட்டேட் பண்ணி நான் கீழே சீச்சி காட்டுறேன். நல்லா லேஸ் சிப்ஸ்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா, அது போல் கிடைக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாக வெட்டி கூட நீங்கள் வந்துட்டு சீச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா டிசைன் நல்லா. அதனால் கீழே நான் சீச்சி எடுத்துக்கிறேன். மேலே கொஞ்சம் தடிமனாக வருது, ஆனால் ரவுண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேலேயே சீச்சு எடுத்துக்கலாம். கீழே வந்து சீக்கிரமாக வேலை முடிகிற மாதிரி தெரியுது எனக்கு, அதனால நான் கீழேயே வந்து நான் சீச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஒரு சாதம் வடித்தா கூட நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக கூட நம்ம இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ரசம் இருந்தால் கூட நம்ம உடனடியாக டக்குன்னு நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்துச்சுன்னா சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது செஞ்ச உடனே எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இந்த உப்பு தண்ணியில் வந்துட்டு நான் ஓவர் நைட் சோக் பண்ணி வைக்கிறேன். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்துட்டு உப்பு தண்ணிலே சோக் பண்ணி வைக்கணும். அதனால் எல்லா உருளைக்கிழங்கையும் வந்துட்டு கொஞ்சமாக அதில் சால்ட்டு சேர்த்துட்டு போட்டு நான் ஓவர் நைட் சோக் பண்ண போகிறேன். பாத்திரம் வந்து பத்தலை, அதனால் நான் பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நிறைய உருளைக்கிழங்கு இருந்ததுனால பாத்திரத்தை வந்து மாற்றிட்டு ஓவர் நைட்டு வந்துட்டு சோக் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம கீழே ட்ரைன் பண்ணிடணும். ட்ரைன் பண்ணிவிட்டு வேறு ஒரு தண்ணி போட்டு நம்ம வேக வைக்கணும். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா இல்லை. அதனால் வேறு தண்ணி மாற்றிட்டு இதில் நீங்கள் உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு போடலை. ஏன் போடலைன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் பொரிச்சதுக்கப்புறம் நான் அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டுப்பேன், அதனால நான் போடல. இப்போ நீங்கள் உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். ஆல்ரெடி வேறு கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்துட்டு ஒரு ஆஃப் குக் ஆனால் போதும். அதை வந்துட்டு தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு மொட்டை மாடியில் காய வச்சிடலாம். காய வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா துணியில் வந்துட்டு துணி நல்லா க்ளீனாக இருக்கணும். அதில் வந்துட்டு நம்ம வந்து காய வச்சிடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம காய வச்சிடலாம்.
நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்மளுக்கு நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கல. அதனால நீங்கள் தைரியமாக சாப்பிட்லாம். நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் கடையில் வந்துட்டு இது போல் சிப்ஸ் எல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் சோடா மாவு கலப்பாங்க. சில இடத்துல வந்து சோடியம் பென்சோயிட் கெமிக்கல்ஸ் சம் கெமிக்கல்ஸ்லாம் கலப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம கண் பார்க்க செய்கிறோம், ரொம்ப சுத்தமாக செய்கிறோம். நம்மளுக்கு வந்துட்டு ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காமே நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் கெடாது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா உருளைக்கிழங்கையும் வந்துட்டு நான் காய வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம நிறைய இப்போ மழை காலம் இருக்கிறதுனால காற்று பயங்கரமாக அடிக்கும், எல்லாம் பறந்துடும். அப்புறம் வந்து காக்கா குருவியெல்லாம் தூக்கிட்டு போயிடும். அதனால நம்ம மேலே வந்துட்டு ஒரு ஷால் போட்டு நம்ம நாலு சைடும் கல் வச்சுட்டோன்னு வைங்களேன், அது வந்துட்டு நம்மளுக்கு நகராது, மூவ் ஆகாது. நம்மளுக்கு வந்துட்டு முடி, டஸ்ட்டு, அழுக்கு இது போல் எதுவும் படாது. இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து நீங்கள் இதை ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணலாம். இந்த உருளைக்கிழங்கு வத்தலை வந்துட்டு நீங்கள் பிஸ்னஸாகவும் பண்ணலாம். நீங்கள் அப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. நல்லா சுத்தமாக இருக்கும் நம்மளுக்கு. இது போல் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு காற்றுல வந்து காற்றடிக்கும் போது நல்லா பறக்காது, காக்கா குருவி வந்து தூக்கிட்டு போகாது. அதனால் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்துட்டு நம்மளுக்கு ரெண்டு நாள் நல்லா காஞ்சா போதும். ரெண்டு நாள் காஞ்சிச்சுனாலே நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு சிப்ஸ் நல்லா ரெடி ஆகிடும். நல்லா சன்லைட்டில் நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா ரெண்டு நாள் போதும். இப்போ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு காஞ்சி வந்திருக்கும். ரெண்டு நாள் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு காஞ்சா போதும். நீங்கள் அதை வந்து உடைக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கக்கூடாது, மெது மெதுன்னு இருக்கக்கூடாது. உடச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், கிறிஸ்பியாக சவுண்டு கேட்கணும். அப்படி கிறிஸ்பியாக சவுண்டு கேட்டுச்சு கேட்டுச்சுன்னா ஓகே, இது வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக வந்து பொரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் மழை பெய்யறதுனால வெயில் நம்ம வரதில்லை, அதனால மூணு நாள் கூட ஆகும். அதனால செக் பண்ணிக்கோங்க இதை. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று போட்டு பாருங்கள், அது பொரியுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சிச்சுன்னா அப்புறமா நம்ம எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துடலாம். இது வந்துட்டு எங்கள் வீட்டில் சேம் டேவே காலி ஆயிடுச்சு. அந்த ஒரு ஒரு கிலோ வந்து உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ எல்லா உருளைக்கிழங்கு வத்தலையும் போட்டு வறுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு சுருங்கி போன மாதிரி இருக்கும். ஆனால் எண்ணெயில் போட்டோன்னே ஃபுல் சைஸ்க்கு நம்மளுக்கு வந்துடும். சாப்பிட்றதுக்குமே வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லைட்டானவுடனே எடுத்துடக்கூடாது, நல்லா செவக்க விட்டுடுங்க. அப்போ ரொம்ப டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். கலர் வந்து இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கணும் கோல்டு கலரில், அப்போ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் இதில் உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா குலுக்கி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் தெரியப்படுத்துங்க. இது போல் நிறைய வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.